வணக்கம் மக்களே, பாண்டியாவுக்கும் மும்பை அணிக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு KL rahul. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் இந்திய அணியோட விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தான் KL rahul. Indian premier லீக்ல 7வது முறையா 500க்கும் அதிகமான ரன்கள் எடுத்து 18வது IPL சீசனை நிறைவு செஞ்சு சாதனை படைச்சிருக்காரு KL rahul. இது IPL வரலாற்றுல ரெண்டாவது அதிகபட்சமா பார்க்கப்படுது. வான்கடே மைதானத்துல நடந்த mumbai indians அணிக்கு எதிரான போட்டியில KL rahul இந்த சாதனையை படைச்சாரு. 181 ரன்கள் இலக்க சேஸ் பண்ண டெல்லி அணி தோல்வி அடைஞ்சாலும் 33 வயதான ராகுல் 500 ரன்களை கடந்தாரு. IPL தொடர்ல ராகுல் 500 ரன்களை கடந்து இது 7வது முறையா பார்க்கப்படுது. இதன் மூலம் ஆஸ்திரேலிய முன்னாள் தொடக்க ஆட்டக்காரர் டேவிட் வார்னரோட இணைஞ்சிருக்காரு KL rahul. இந்திய அணியோட virat kohli 8 முறை 500க்கும் அதிகமான ரன்கள் சேர்த்திருக்காரு, முதல் இடத்துல இருக்காரு. முன்னாள் இந்திய கிரிக்கெட் தொடக்க ஆட்டக்காரர் ஷிகர் தவான் 5 முறை 500+ ரன்கள் எடுத்து அதே இடத்துல இருக்காரு. டெல்லி அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு கேள்விக்குறியா இருந்த போட்டியில ராகுல் 6 பந்துல 11 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாரு. நியூசிலாந்தோட இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் ட்ரெண்ட் போல்ட் வீசிய பந்துல விக்கெட் கீப்பர் ரியான் ரிக்கல்டன் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு KL rahul. ராகுலை பார்த்து போல்டு சிரிச்சிருப்பாரு. ராகுலும் ஏமாற்றத்தோட தலையாட்டிட்டு வெளியே போயிருப்பாரு. IPL 18வது சீசன்ல பவர் பிளேல போல்ட் 8வது முறையா விக்கெட்டை வீழ்த்தியிருக்காரு. அவரோட எக்கனாமி ரேட் 8.3 இருக்குது. முகமது சிராஜ் மற்றும் கலீல் அகமது தலா 9 விக்கெட்ஸை வீழ்த்தி இருந்தாங்க. 12 போட்டியில 504 ரன்கள் குவிச்சிருக்கக்கூடிய KL rahul 56 சராசரியோட 148.6 ஸ்ட்ரைக் ரேட்டோட விளையாடி வராரு. ராகுல மாதிரியே டெல்லி அணியோட பெரும்பாலான பேட்ஸ்மேன்கள் மும்பை அணியோட இலக்கை எதிர்கொள்ள தவறிட்டாங்க. மிச்சல் சாண்டனர் மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா தலா 3 விக்கெட்ஸை வீழ்த்தி டெல்லி அணியோட வெற்றி வாய்ப்பை தகர்த்து எறிஞ்சிட்டாங்க. டெல்லி அணி 59 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியும் அடைஞ்சிட்டாங்க. இந்த நிலையில இப்போ KL rahul என்ன பேசிருக்காரு அப்படின்னா, நாங்க பிளே ஆஃப் போக முடியாம போனதுக்கு மும்பை அணி தான் காரணம். இருந்தாலும் பாண்டியா என்னோட ஃப்ரெண்டு, அவர் ஏற்கனவே குஜராத் அணிக்காக கப்பு வாங்கி கொடுத்திருக்காரு, திறமையான வீரர், அதனால மும்பைக்கும் அவர் கப்பு வாங்கி கொடுப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். அவர் மும்பைக்கு கப் வாங்கி கொடுத்தா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். வாழ்த்துக்கள் பாண்டியா அப்படின்னு மும்பை அணிக்கும் பாண்டியாவுக்கும் KL rahul தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. KL rahul கடைசியா ஆஸ்திரேலியாவில் நடைபெற்ற T20 உலகக்கோப்பை தொடர்ல இந்திய அணிக்காக ஆடி இருந்தாரு. ஏறக்குறைய அவருடைய சர்வதேச T20 cricket வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் கருதப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்திய T20 அணியில இடம் பிடிக்க கடுமையா போராடி வராரு. இந்த நிலையில தற்போதைய IPL தொடர்ல சிறப்பா ஆடி வரும் KL ராகுலுக்கு திரும்பவும் இந்திய T20 அணியில வாய்ப்பு கொடுக்க BCCI விரும்புறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. KL rahul எல்லா இடங்கள்லயும் விளையாடுவதால விக்கெட் கீப்பராகவும் இருப்பதாலையும் BCCI இன்னொரு வாய்ப்பா அவருக்கு கொடுக்க விரும்புறதா கூறப்படுது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில தினங்கள்ல வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.